சற்று முன்பு திமுகவின் புதிய கணக்கு மகிழ்ச்சியில் தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. உளவுத்துறை சில விதமான ரிப்போர்ட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. எப்படி பார்த்தாலும் லாபம் வரக்கூடிய நிலைமையில தான் நம்ம கட்சி இருக்கு தலைவரே. ஸோ அதனால வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம காலடியில வந்து விழ வேண்டிய ஒரு சூழல்கள் எதிர்கட்சிகளுக்கு இருக்கும் மாதிரி வந்து நமக்கு தோணுது. ஸோ அதனால வந்து நீங்க பெருசா வந்து பயப்படாதீங்க. திமுக சில விதமான புதிய கணக்குகளை போட்டுட்டு இருக்காங்களே, அந்த புதிய கணக்குகள் உளவுத்துறை என்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப ஒன்னே ஒன்று சொல்றேன், டிஎம்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி, ஓகேங்களா? இங்க தமிழ்நாட்டுல திமுகவை மீறி ஒரு மயிரும் புடுங்க முடியாது, ஓகேங்களா? அது பிரசாந்த் கிஷோர்ல இருந்தும் சரி, மற்ற கட்சிக்காரர்கள் இருந்தும் சரி, எல்லாருமே சொல்றது அதுதான். திமுகவின் புதிய கணக்கு என்னன்னா, விஜய் வரல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த தளபதி தளபதியாக மீண்டும் உருவெடுத்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார். அப்ப அந்த தளபதி வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக இவருடைய முதலமைச்சர் பதவி ஆவதற்கு அவர் தடுக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவுடைய மெயினான ஒரு புதிய கணக்கே வந்து பாத்தீங்கன்னா அதுதான் அப்படின்றத நம்ம இங்க சொல்லியே ஆகணும். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல்ல நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா திமுக தன்னுடைய தோல்வியை வந்து பாத்தீங்கன்னா நடந்து இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுக வந்து பாத்தீங்கன்னா புதிய கணக்கை வந்து தொடங்குவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பாத்தீங்கன்னா இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைக்க பெற்றிருக்கிறது. ஸோ அதனால வந்து நான் தான் சொன்னேன், எப்படி பார்த்தாலும் திமுகவுடைய வெற்றி அப்படின்றது தீர்மானிக்கப்பட்ட ஒரு வெற்றியாக வந்து பாத்தீங்கன்னா மாறிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே திமுகவை ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல்லையே அவங்க இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. பெருசா திமுகவை ஒண்ணுமே பண்ண முடியாதா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா பண்ண முடியாதே, கண்டிப்பா பண்ண முடியாது, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் புதிய கணக்கு அப்படின்ற ஒண்ணு இருக்கு. அந்த கணக்கு தான் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த புதிய கணக்கை ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நிச்சயமாக எதிர்கட்சிகளும் வந்து வருவார்கள். ஒரு கட்டத்தில் திமுக தான் அப்படின்ற நிலைமை வரும், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கட்டத்துல திமுக தான் எல்லாமே அப்படின்ற ஒரு நிலைமை ஒரு காலகட்டாயம் வந்து வரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் வந்து மார்க்கெட்டை டிமாண்டை அதிகப்படுத்துவார்கள் என்பதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அறிவிப்பாக பார்க்கப்படுது நண்பர்களே. ஓகேங்களா? திமுகவின் புதிய கணக்கு மகிழ்ச்சியில் ஸ்டாலின் அப்படின்னா அவர் போடக்கூடிய அறிவிப்புகள் எப்பேற்பட்டதாக வந்து இருக்கக்கூடும் அப்படின்றத நம்ம இங்கே கட்டாயமாக வந்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. திமுகவின் புதிய கணக்கு வெற்றியை பெறுமா தோல்வியை பெறுமா என்பதை பார்க்க.